இங்கே ஒருத்தவன் கேமில், இது ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்கான். யார் யாரெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். எல்லார் வீட்லேயும் கிறிஸ்மஸ் என்ன ஸ்பெஷல்? சரி வாங்க, நம்ம வீட்டில் என்ன செய்யலாங்கன்னு போய் பார்க்கலாம். போலாமா? எல்லாரும் போய் பார்க்கலாம். அப்படியே இங்கே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
மா, 2021 கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க.
இங்கே பாருங்க,
படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தாம்மா கல்யாணம். ஆனா இவ கடவுளை விரும்பும் போது எதுக்குமா வேற இடம் பார்க்கணும்?
டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய். அப்படியே அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனியன் வச்சிருக்காங்க. சிக்கனை எடுத்து இது கூட அப்பன் செஞ்சிடலாம். என்ன இது?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி செஞ்சிருக்காங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். இப்பதான் தம் போட்டிருக்கோம். வாங்க சாப்பிடலாம். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். வாழை இலையில தம் போட்டிருக்கோம்.
சுடுது பயங்கரமா. Wow, what a mutton biryani. மட்டனே இல்லை,
மட்டன் உள்ளதான் இருக்கும். நகர் அதுல சூடு வச்சுக்க போறேன்.
நமக்கு எப்பவுமே இந்த ஆனியன் தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். அப்படியே சாப்பிடுவோம் ஆனியனை.
மட்டன் இருக்கா? இங்க பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி வெந்திருக்கு, சுடுது.
இந்த பக்கம் சிக்கன் ஃப்ரை, அந்த பக்கம் மட்டன். நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருந்தது. சிக்கன் அப்புறம் தொக்கு, சிக்கன் ஃப்ரையு, எறா தொக்கு எல்லாம் செஞ்சுருந்தாங்க.
எறா தொக்கு
சூப்பர். சாப்பிட ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
பசிக்குது.
வாழை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாழை எல்லாம் இருக்கு.
சூப்பர். சிக்கன் ஃப்ரைலாம் இருக்கு. பாருங்க, வாழை இலைலாம் ரெடியாக வச்சுருக்காங்க. நமக்கு வேறு கிச்சனில் வந்தோடனே டெம்டாக ஆரம்பிச்சிச்சு. சாப்பிடணும்.
சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காம சொல்லுங்க.
இங்க பாருங்க, மூஞ்சி கூட கழுவாம இருக்கதான் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் காலைல எழுந்து குளிச்சுட்டு டியூஷன் போயிட்டு வந்துட்டேன்.
நான் தான் சொன்னேன்,
ஓ, நீங்கள் சொன்னீங்க. என்ன சொன்னீங்களா?
ஒன்ன சொல்லல நான்.
அவங்கள சொல்லியிருக்காங்க. என்னடா,
தெரியாது விஜய், அவர்கிட்ட பொய் சொல்றது, சண்டை போடுறதெல்லாம் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
யாரு? நீங்க தானே ஆண்டி?
ஆனா.
Say hi hi. என்ன அது ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வந்திருக்க? அக்கா வணக்கம். ஓ ஜியா ஜியா அதியா இங்க ஜன்னல்லையும் அழகானோம். இல்லை நான் தான், நான் தானா அதியா? கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் என்னது உங்களுக்கு? அம்மா எஸ் ஓகே எஸ். உங்க வீட்டில் என்ன கிறிஸ்மஸ் ஸ்பெஷலு? ம் டியூஷன் இல்லை உனக்கு? வேஷம் எக் ஃப்ரை. வேஷம் வேஷம் புரியல. வேஷம்னா கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட போறியா? சாண்டா கிளாஸ் வேஷம்.
கார்டு வாங்கிட்டு வான்னா வாங்கி தரவே இல்லை உங்க அப்பா.
ஆமா.
இபி கார்டு வாங்கிட்டு வந்து தான்னா தரல.
ஓ
இபி காரங்க வந்திருக்காங்க. சிக்கன்
ரசம் ரசத்துல வேஷம் நீ. ஆயோ அதி அதிஸ்தா.
யாரு? சரி வந்து சாப்பிட வர சொல்லு.
சரி வாங்க நம்ம வீட்ல வந்து சாப்பிடு. வா வா ஆன்ட்டி கூப்பிடுறாங்க.
வாங்க சாப்பிடலாம். அதிர்ஷ்டா உனக்கு ஸ்பெஷலா தரவா?
பாத்தியா எனக்கு கூட ஸ்பெஷல் இல்லை, உனக்கு ஸ்பெஷல். நமக்கு எதுவும் வேணாம், இந்த ஆனியன் இருந்தா போதும். ஆனியன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி யார் வாழை எல்லாம் கட் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடலாம்.
ஓகே இன்னும் நிறைய வேலை இருக்கு. ஓகே பாய், நம்ம நெக்ஸ்ட் நிறைய பார்க்கலாம். தரா.
என்ன அதிர்ஷ்டா வீட்டுல ஸ்பெஷலா ரசம்?